என்னடா புது சப்பாத்து வாங்கினியோடா?
ஓமாடா, எனக்கு அப்பா வண்டி தந்தவருடா. என்னடா நீ புது சப்பாத்து வேண்டலையா?
நானும் முருண்டம் தாண்டா வேணும்.
மார்னிங் பிள்ளைகள். சரி இருங்க. என்ன எல்லாரும் இன்றைக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிற மாதிரி இருக்கு. சரி, சாப்பிட்டீங்களா? சரி, ஓகே. சரி, நேற்று நான் தந்த வீட்டு வேலையை யார் செஞ்சுட்டு வந்த சொல்லுங்க. எஸ் கோ. இதுக்கா நீங்க நேற்று ஹோம்ஒர்க் செஞ்சிருந்தீங்களா?
டீச்சர், நான் நேற்று வரையில டீச்சர்.
சரி பிள்ளைகள், நாங்க இன்றைக்கு நேற்று படிச்சதுல மிச்சம் பார்க்க போறோம். இப்ப நான் இதுல எழுதுறது என்னன்னு நீங்க வாசிக்க போறீங்க. சரி, உங்க எல்லாருக்கும் கனவுகள் இருக்குதானே? இப்ப நீங்க என்ன செய்ய போறீங்கடா, உங்க உங்களோட கனவை நீங்க எழுத போறீங்க.
சரி டீச்சர்.
நல்லா எழுதிருக்கீங்களோ அவங்களுக்கு நீங்க கேட்கிற பரிசை நான் வாங்கி தருவேன்.
அப்படியா டீச்சர்?
ஓ, கட்டாயம்.
என்னென்ன வாங்கி தருவீங்களா டீச்சர்?
என்னென்றாலும் வாங்கி தருவேன்.
நீ எழுதி முடிஞ்சாடா?
ஓமடா.
எல்லாரும் எழுதிட்டீங்களா?
எனது கனவு தரம் அஞ்சு. நான் ராகுல். எனது கனவு ஒரு சப்பாத்து வாங்குவதாகும். ஆனால் செருப்பே அணிய முடியாத அப்பாவை வற்புறுத்தி நான் சப்பாத்தினை அணியக்கூடாது என்றும் என்னை பாசமாக பார்க்கும் அம்மாவின் சின்ன சின்ன ஆசைகளை கிடைக்க விடாமல் சப்பாத்தினை அணியக்கூடாது. ஆனால் என் கால்கள் மென்மையான சப்பாத்தோடு வலம் வரும். மணல்களை மிதித்து ஆனந்தமாய் வரும். அதுவே என் கனவு.
மார்னிங் பிள்ளைகள்.
டேய் டீச்சர் பரிசு எடுத்து வராடா, யாருக்கு ஏரியாடா? டீச்சர் யாருக்கு டீச்சர் பரிசு கொடுக்க போறீங்க?
சரி, நான் சொல்றேன் உங்களுக்கு யாருன்னு இப்ப நான் சொல்றேன். யாருன்னு சொல்லுங்க பாப்போம். அவர்தான் எங்கட ராகுல். அவர் எழுதினது தான் எனக்கு ரொம்ப நல்லா பிடிச்சிருந்தது. அவருக்கு நான் பரிசா ஒரு சப்பாத்தை நான் கொடுக்க போறேன்.
உனக்கு புது சப்பாத்து வந்துட்டுடா.